இதயத்தோட நாங்கள் கனெக்ட் பண்ணுறதால என்ன நன்மைகள் இருக்குன்றதை பற்றி கேட்க போகிறேன். பல நன்மைகள் இருக்குது. இதில் வந்து நான் இந்த வீடியோவில் நாலு நன்மைகளை எடுத்து என்ன மாதிரி அது நடக்குதுன்றதை நாங்கள் எப்பவும் எங்களை மூளைக்கு எப்படி எது நடக்குதுன்னு கேட்டால் அதுக்கு அதை அனுமதி கொடுக்கறது சுலபமாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து அதை ஆக்டிவ் ஆகுங்களே. நாங்கள் எப்பவும் இன்ஃபர்மேஷனை தேடிக்கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் மூலம் எங்களோட மூளை புதிய ஒரு லெவல், அதாவது எங்களோட மூளைக்கலங்களில் இதை பற்றி பல வளர்ச்சியை ப கதைக்கிறார்கள் கதைப்பினோம். அதாவது வந்து மூளையில் சில கலங்கள் புதுசாக உருவாக்கப்படுது புதிய இன்ஃபர்மேஷன் வரைக்கும். இன்ஃபர்மேஷனை கேட்ட உடனே அதுக்கு ஒரு மெமரி வருது, திரு புதிய மெமரி. அப்போ அதுக்கு ஓப்பன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அதனால தான் நாங்கள் இப்போ நீ புது இன்ஃபர்மேஷனை எடுக்கிற ஆக்களை இருக்கிறவ இந்த மூளை கலங்களும் பல வகையில் வளருது. எனக்கு தெரிஞ்சதையே நான் வச்சுக்கொண்டு வாழ போகிறேன்னு நினைக்கிறத ஒரு நாளும் வாழ்க்கையில் மாறவும் மாட்டேனும். அவையால் அவையான் சந்தோஷமாக இருக்க இல்லாது மற்றவைக்கும் சந்தோஷமாக வாழலை. ஏன்னா நாங்கள் அறிஞ்ச விஷயம் எங்களோட சின்ன பிள்ளையில அறிஞ்ச விஷயம் சரியான கொஞ்சம், அதுலேயும் பழச பழைய உணர்வுகளை பழைய எண்ணங்களை நாங்கள் சில நேரம் பிள்ளையாக கூட இன்ஃபர்மேஷன் பண்ணியிருப்போம். அம்மா ஒன்று நினச்சி செய்வா, நான் இன்னும் ஒன்று மாதிரி அதை எடுத்திருப்பேன். இதெல்லாம் எங்களோட வாழ்க்கையில் எங்களுக்கு புதுசு இல்லை, எங்களுக்கு தெரியும் நாங்கள் அப்படி செய்கிறோம். நாங்கள் ஏன் அது ம அந்த வயசில் அது என்ன மாதிரி அது அப்படி உணருதோ அந்த பிள்ளை அதைத்தான் அந்த பிள்ளை எடுத்துக்கொள்ளும். இப்போ உதாரணத்துக்கு தகப்பன் நினச்சி கொண்டு போய் தானே இனிமே இல்லைன்னு நல்ல மாதிரி என் பிள்ளையை வளர்த்தேன். பிள்ளையை நீங்கள் கேட்டீங்கன்னா அது வேறு மாதிரி சொல்லும். ஏன்னா അതിൻ്റെ பார்வை தகப்பன்ற பார்வைக்கு சமமாக இல்லை. அப்போ நீங்கள் எடுத்த இன்ஃபர்மேஷனில் இருந்து கொண்டு நீங்கள் வாழ்ந்தால் வாழ்க்கை ஒரு நாளும் மாறாது. அதனால தான் ஒவ்வொருத்தரும் தங்களோட இன்ஃபர்மேஷனை புத்தகங்களாக விஷயங்களாக தங்களுக்குள்ளே இருக்கிறது தங்களுக்கு தெரிஞ்சதை கொடுக்கும்போது பத்து பேட்டியை நீங்கள் வாசிக்கும்போது உங்களுடைய மைண்ட் ஓப்பன் பண்ணுது. ஓ, இப்படியும் ஒரு விஷயம் இருக்குது. ஒருவற்றை அனுபவத்தை அவர் சொல்கிறார், இன்னொரு அனுபவத்தை சொல்கிறார், இப்படியும் இருக்கு. அப்போ உங்களுடைய மூளை உங்களுடைய சப்கான்சியஸ் ஓப்பன் பண்ணுது. அப்போ உங்களுக்கு மேலும் மேலும் உங்களை வளர்த்துக்கொள்ள ஒரு வழி பிறக்குது. ஓகே, வாழ்க்கை என்றது வேறு ஒன்றும் இல்லை, எங்களை நாங்கள் வளர்த்து கொள்வது, எங்களை நாங்கள் உணர்ந்து கொள்வது. பல பேர் சொல்லுவார்கள் உங்களுக்குள்ளே எல்லாம் இருக்கு, நீ உன்னை அறி என்று சொல்வார். ஆனால் எங்களை நாங்கள் அறிய வேண்டுமென்றால் முதல் நாங்கள் தேட வேண்டும். வெளியில் நாங்கள் இன்ஃபர்மேஷனை எடுத்து அதனை நாங்கள் உள்ளுக்கு கொடுக்கும்போது உள்ளறிவை நாங்கள் உள்ள அறிவை நாங்கள் வெளியால் கொண்டு வர முடியும். எங்களுக்கு வெளி உலகத்திலேயே நம்பிக்கை இல்லை, ஒரு தட்டியே நாங்கள் கேட்கிறதில்லை, எங்களை எங்களுக்கு கண்டுபிடிக்கிறது எங்களுக்கு கஷ்டம். அதனால தான் அந்த காலத்திலேயே குரு சீடன் என்ற ஒரு முறையை கொண்டு வந்தார்கள். ஏன்? குரு முதலே தன்னை கண்டுபிடித்து விட்டார், சீடனுக்கு சொல்லிக் கொடுக்கிறார் இன்ஃபர்மேஷனை. அவருடைய மூளை ஓப்பன் பண்ணுது. அப்பொழுது அவர் தன்னோடு கனெக்ட் பண்ணி தனது இன்ஃபர்மேஷனை வெளியால் கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கையில் தான் இந்த படிப்பித்தல் என்ற முறை வந்தது இந்த உலகத்தில். இந்த படிப்பித்தல் என்ற முறை வந்ததற்கு காரணம், நாம் பலவிதமான அனுபவங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். எமது அனுபவங்கள் எப்பவும் கொஞ்சம். ஏனென்றால் எங்களுக்கு தெரிந்த ஒரு குறுகிய உலகத்தில் தான் நாங்கள் உலகத்தை பார்த்து கொள்கின்றோம். அதனால் தான் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் புத்தகம் எழுதுபவன் எல்லாம் நிறைய புத்தகம் வாசிப்பவனாக இருப்பான். புத்தகம் வாசிக்காதவர்கள் புத்தகம் எழுதுவது கிடையாது. அவர்கள் நெடுகவுமே புத்தகம் வாசிப்பார்கள். ஏன்னா அவர்களுடைய இன்ன கனெக்ஷன் இருந்தாலும் இந்த உலகத்துக்கு நீங்கள் கொண்டு வர வேணும் இன்ஃபர்மேஷன் என்றால் அதை நீங்கள் ஒரு நோமலால் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களுக்கு ரெண்டும் தேவை. உங்களுடைய இன்ன கனெக்ஷன், உங்களுடைய வெளியுலக அறிவு ரெண்டும் சேரும்போது தான் அதை இன்னும் ஒரு மனிதனை ரீச் பண்ண முடியும். அவன் இருந்து அந்த இன்னும் ஒரு மனிதன் இருந்து பார்க்கும் விதம் அவனுடைய அறிவுக்கு ஏற்றதாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாங்கள் அவரை ரீச் பண்ண முடியும். நாங்கள் எல்லாம் எங்களுக்கு தெரியும் என்று நாங்கள் ஒரு நிலையில் இருந்தோம் என்றால் எங்களுக்கு இன்னும் ஒரு ஆளுக்கு படிப்பிக்க முடியாது. நாங்களும் அறிந்து கொள்ளும் தன்மை இன்னும் இன்னும் எனக்கும் இன்ஃபர்மேஷன் வேணும் என்று நினைக்கும் போதுதான் என்னால் பலவிதமான மனிதர்களை ரீச் பண்ண முடியும். பலவிதமான அனுபவங்களை நான் உணர்வதோடு உணர்ந்த மனிதர்களின் அறிவை எடுத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். அதனால் தான் எப்பொழுதும் எழுதுபவன் நிறைய வாசிப்பான். ஓகே, அது ஏன் நான் இதை சொல்லுகின்றேன் என்றால், இதயத்தை நாங்கள் துறக்க வேண்டும் என்றால் இன்ஃபர்மேஷன் முக்கியம். இதயத்துக்கு எப்பொழுதும் தனது சேஃப்டி, மூளைக்கு எப்பொழுதும் தனது சேஃப்டி முக்கியம். மூளை எப்பொழுதும் இன்ஃபர்மேஷனை எடுக்க முயற்சி செய்யும். இந்த வீடியோ சீரிய தனிய இதயத்தை நோக்கி நான் செய்கின்றேன். பல பல வீடியோக்கள் வரும். அதில் ஒவ்வொன்றிலையும் இதயத்தை பற்றியும் எமது மூளையை பற்றியும் சொல்லுவேன். அதனை நீங்கள் பயன்படுத்தி உங்களோட வாழ்க்கையை நீங்கள் நன்றாக்கி கொள்ளலாம். இப்பொழுது இந்த இதயத்தை துறப்பதால் வரும் நன்மைகள் அதுக்கு நான் எழுதியிருக்கின்ற இதில் நீங்கள் பார்க்கலாம். முதலாவது ஸ்ட்ரெஸ் இல்லாமல் போகும்.
ஸ்ட்ரெஸ் என்றால் என்ன? நான் பயோமெடிசின் படிக்கும்போது எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. பல பலவிதமான வருத்தங்களுக்கு முதல் காரணம் ஸ்ட்ரெஸ். இந்த ஸ்ட்ரெஸ்ன்றது என்ன? ஸ்ட்ரெஸ்ன்றது வேறு ஒன்றுமில்லை, நாங்கள் எங்களது மூளை ஆக்டிவில் இருக்கின்றது. அந்த நேரத்தில் அதிரலீன் எங்கள் உடம்பில் வரும், ஸ்ட்ரெஸ் ஹோமோன் கொட்டிசோன் எங்கள் உடம்பில் வரும். அது சொல்லுகின்றது விழிப்புணர், விழி, இப்பொழுது உனக்கு பாதுகாப்பு, உனக்கு இப்பொழுது நீ இதை செய்து முடிக்க வேண்டும் என்றால் எங்களோட மூளை அப்படி ஒரு எனர்ஜியை கொடுக்கின்றது. இந்த ஸ்ட்ரெஸ் வந்து எங்களுக்கு ஒரு நல்லதுக்காக உருவாக்கப்பட்ட ஒன்று. அது எப்பொழுது பிழைக்கின்றது என்றால், நாங்கள் ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து செய்யும் போது. என்னத்துக்கு இது நல்லதுக்கு உருவாக்கப்பட்டது? உதாரணத்துக்கு நீங்கள் ஒன்றை ஒரு ஆபத்து நிலையில் இருக்கும்போது உங்கள் உடம்பில் உடனே ஸ்ட்ரெஸ், பய உணர்வுகள் உருவாகி நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்கின்றீர்கள். அப்பொழுது அந்த ஸ்ட்ரெஸ் முக்கியமானது உங்கள் உடம்பை ஃபாஸ்டாக நாங்கள் நடத்துவதற்கு. மூளை இந்த ஹோமோன்களை உருவாக்கியதும் எங்கள் இதய துடிப்பு ஆரம்பிக்கும், எங்கள் ரத்தம் ஓடுவது கூடும், எங்கள் உடம்பு மிகவும் ஒரு ஆக்டிவில் இருக்கும். அப்பொழுது அது பாதுகாத்து கொள்கின்றது. ஆனால் அதே உடம்பு நீங்கள் ஒவ்வொரு நாளும் சின்ன பயம், அதாவது இன்றைக்கு நான் படித்து முடிக்கணும், இன்றைக்கு நான் வேலை செய்து முடிக்கணும், சின்ன விஷயங்களை நீங்கள் ஆக்டிவ் ஆகிறதுக்கு பயன்படுத்தலாம். ஆனால் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் காலம் எழும்பினோடனே நாங்கள் நேரம் போயிட்டுது, நேரம் போயிட்டு, நேரம் போயிட்டு, சில நேரங்களில் நாங்கள் சொல்லுவது கூடவாக இருக்கும் எங்களோட மூளைக்கு உண்மையான நிகழ்ச்சியை விட. இதை என்ன நான் சொல்லுகின்றேன் என்றால், நீங்கள் கவனித்து பார்த்தீர்கள் என்றால் மனிதர்கள் காலமே ஒழும்பின நேரம் போயிட்டுதுன்றதுலேயே ஒழும்புவாங்க. ஓ, ஒன்றைக்கு ஒரு நாள் வந்திருக்கு, நான் எப்படியும் போகணும் வேலைக்கு அண்ட் அப்படியே ஒரு மனநிலையில் நாங்கள் இயங்கும் போது எங்களோட உடம்பு அதை ஃபீல் பண்ணும். நீங்கள் ஒவ்வொரு காலம் எனக்கு நேரம் போகிட்டது, எனக்கு நேரம் காணாது, நான் இதை செய்ய வேண்டி கிடக்கு, இப்படி கிடக்கு, அப்படி கிடக்கு என்று நீங்கள் சொல்லும்போது ஒவ்வொரு காலம் உங்களோட உடம்பு நெகட்டிவாக ஹோமோன்களை உருவாக்கி இந்த அதிரலின், ஸ்ட்ரெஸ் ஹோமோன், கொட்டிசோன் அதில் உருவாக்கும் போது உங்களோட மூளை மிகவும் ஒரு ஆக்டிவில் இருக்கும், எந்த நேரமும் ஆக்டிவ். ஆனால் நீங்கள் அந்த அளவுக்கு ஆக்டிவ் இல்லை, ஏனென்றால் உங்களுக்கு அது தேவையில்லை அவ்வளவுக்கு. ஆனால் உங்களோட மூளை எந்த நேரமும் ஆக்டிவாக இருக்கும், ஹோமோன்கள் எந்த நேரமும் வரும். நீங்கள் உடம்பு ஒரு ஃபீலிங் சரியான ஒரு இதில் இருப்பீர்கள். ஆனால் அப்பாடா அன்று நீங்கள் வேலைக்கு போக அங்கே இன்னும் பிரச்சனை கூடவா இருக்கும். என்ன எனர்ஜியை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டீங்க, அந்த நெகட்டிவ் எனர்ஜி உடம்புல பும்ப பண்ண உடம்புல போய்கொண்டு இருக்கும்போது உங்களை அறியாமல் நீங்கள் அந்த நெகட்டிவ் வட்டத்துக்குள் போயிடுவீர்கள். அப்போ உடம்பு கூ எங்களோட உடம்பு இப்படித்தான் இயங்குகின்றது. எவ்வளவு நல்ல ஹோமோன்கள் இருக்கோ அது இன்னும் நல்ல ஹோமோன்களை உருவாக்கும். இது நான் சொன்னதில் இது ஆராய்ச்சி கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஹார்ட்மெத்தன்னு சொல்லி ஒரு அமெரிக்கன் ஒரு குழு நிறைய ஸ்டூடியோ இந்த இதயத்தை பற்றி செய்திருக்கு. அதில் முதலாவது இந்த ஆக்கள் காலம் அந்த மைண்டிலே ஆக்கள் ஆக்டிவ் ஆயினால் அவர்களுடைய ஹோமோன்கள் அவர்கள் தொடர்ந்து சுரப்பதால் அந்த ஸ்ட்ரெஸ் ஹோமோன்கள் உடம்பில் சுற்றி கொண்டே இருக்கும். அப்போ கூட ஸ்ட்ரெஸ்ஸை அவர்கள் வாழ் அன்று முத்த அனுபவிப்பார்கள். வீட்டை வரும்போது அவர்களுக்கு கொஞ்சம் எனர்ஜியும் இருக்காது. ஏனென்றால் இந்த எனர்ஜி எங்களுடைய இதயத்திலிருந்து வருது. நாங்கள் மைண்டிலேயே ஃபுல்லாக இயங்கினோம் என்றால் எங்களுடைய இதயம் எனர்ஜி அப்படி இல்லாமல் போயிடும். ஏன்னா நெகட்டிவ் எனர்ஜிகள், அதாவது எதிர்மறையான உணர்வுகளை நாங்கள் உணரும் போது எங்களது லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜியிலிருந்து அந்த எனர்ஜியை எடுக்கின்றது, எனர்ஜி எங்களிலிருந்து போகின்றது. அதே மாதிரி பாசிட்டிவான அன்பான உணர்வுகளை நாங்கள் உருவாக்கும் போது எங்களுடைய உணர்வுகள் எனர்ஜி வந்து கூடுகின்றது. நீங்களே கவனித்து பார்க்கலாம். சந்தோஷமாக இருக்க உங்களுக்கு இதுவும் செய்ய முடியும், கவலையாக இருக்க உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, பேசாமல் படுக்கத்தான் விருப்பமாக இருக்கு. ஏன்? உங்களுடைய எனர்ஜி உங்களுடைய இல்லை. இப்பொழுது நீங்கள் யோசித்து பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீர்கள் என்றால் அன்று முத்தும் அது ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். வீட்டு வரும்போது உங்களுக்கு ஐயோன்று தான் இருக்கும். அப்போ அந்த ஆக்களுடனே படுத்துருவீங்க. அடுத்த நாள் அவை ஒழும்பினோன்னு அதே அதே பேட்டர்ன். அப்படி நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் போது உடம்பு ஒரு நிலையில் எனர்ஜி, இப்போ நீங்கள் எனர்ஜி குறைவாக இருந்தால் என்ன நடக்கும்? உங்களோட உடம்பு பிழைகளை திருத்தாது, உங்களோட உடம்பு பலவிதமான பிழையான ப்ரொசஸ்களுக்கு போயிடும். அதுதான் நாங்கள் பயோமெடிசின் படிக்கும்போது எங்களுக்கு கேன்சர் கோர்ஸில் மெயினாக கேன்சர் வர்றதுக்கு மெயின் காரணம் ஸ்ட்ரெஸ். இந்த பேட்டர்னை நாங்கள் மாற்ற முடியும். பல தடவை எங்களுடைய ஸ்ட்ரெஸ் அர்த்தம் இல்லாதது, எங்களோட மைண்டின் பெருப்பிச்ச தன்மை. அப்போ இதயத்தோடு தொடர்பு கொள்வதன் மூலம் நீங்கள் இந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைத்து கொள்ளலாம். இது எப்படி குறைப்பது என்பது பிறகு நான் ஆடியோக்களில் சொல்லுகின்றேன். இப்பொழுது நான் அடுத்ததுக்கு போகிறேன். உங்கள் உடம்பு பேலன்ஸுக்கு வரும். நான் முதல் ஆடியோவில் சொல்லியிருந்தேன், இதயத்தை தான் நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கின்றோம். எப்பொழுதும் இதயத்தை தான் நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கின்றோம். ஏன்? இதயத்தோடு நாங்கள் தொடர்பாக இருக்கும்போது எங்களுடைய உடம்பு பேலன்ஸுக்கு வருது. இதயத்தில் ஒரு புள்ளி என்றால் எங்களுடைய இதய துடிப்பு மாறுகின்றது. அதனால தான் நாங்கள் அதை ஒரு டெஸ்ட் மெத்தடாக பாதிக்கிறோம். அப்போ இதயத்தின் ஒவ்வொரு பகுதியும் இதயத்தில் தொடர்பாக இருக்குது. அப்போ இதயத்தை நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது, இதயத்தை நாங்கள் கொண்டு வரும்போது உடம்பு ஒரு பேலன்ஸ் எனர்ஜிக்குள்ளே வந்துடும். அதை நாங்கள் தெரிஞ்சு செய்யலாம். அந்த தெரிஞ்சு செய்யும்போது நாங்களே எங்களுடைய இதயத்தை துறக்கின்றோம். இதயத்தை நாங்கள் பேலன்ஸுக்கு, உடம்பை பேலன்ஸுக்கு கொண்டு வரோம். இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்கள் இல்லாமல் உங்களுக்கு வித்தியாசமான ஹோமோன்கள் உருவாகும். இதயத்தோடு தொடர்பானவர்கள் கூடுதலாக உடம்பை புதுப்பிக்கும் ஹோமோன்களை உருவாக்குவதாக கண்டுபிடித்திருக்கிறார்கள். காலையில் நீங்கள் இதயத்தில் ஸ்டார்ட் பண்ணீர்கள் என்றால் அன்று முத்தும் உங்களுக்குள்ளே அந்த எனர்ஜி இனிமேல் ஒன்று ஒரு நல்ல எனர்ஜியில் இருக்கும். அதனால் உங்களோட உடம்பு பிழைகளை திருத்தும், உங்கள் உடம்பு நன்றாக இருக்கும். அதோடு இதுவும் ஆட்கள் வந்து இளமையான தன்மையையும் அடைவார்கள். நீங்கள் வந்து உடம்பு புதுப்பிக்கும் கலங்களை ஒவ்வொரு நாளும் ஹோமோனை இங்கே உருவாக்கும் போது உடம்பு எல்லாமே ஓகே, எல்லாமே பேலன்ஸ் என்ற ஒரு நிலையில் அது இருக்கும். அதுக்கு எப்பவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஐயோ இது நடந்துருமோ அது நடந்துருமோன்ற டென்ஷனில் அது இல்லாமல் இருக்கும்போது அதுக்குள்ளே இருக்கும் அந்த ஆனந்தமான எனர்ஜிகள் அதனுடைய உடம்பை நன்றாக வைத்திருக்கும். அதனால்தான் இதயத்தை இளமையான தன்மையை கொடுக்கும் என்று எழுதினேன். மற்றது சந்தோஷம். உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு எதிர்மறையான உணர்வும் எங்கள் மூளையில் உருவாகும் போது நாங்கள் எதிர்மறையான ஹோமோன்களை உருவாக்கினோம். அப்போ எதிர்மறையான ஹோமோன்கள் எப்பொழுதும் உங்களுக்குள்ள ஒரு விதமான முடியாத தன்மையை கொடுக்கும். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் சந்தோஷமான ஹோமோன்களை இந்த உருவாக்குவீர்கள் உங்கள் இதயத்தோடு தொடர்பு கொண்டால். இதயத்திலும் ரெண்டு பகுதி இருக்கின்றது. முதலாவது பகுதியை நாங்கள் சொல்கிறோம் அடிமனம், அடி இதயம். அடுத்தது வந்து மேல் இதயம். அதாவது வந்து சில நேரங்களில் உங்களுடைய இதயம் இந்த ஓப்பன், அப்போ நீங்கள் வந்து பழைய உணர்வுகள் பழைய எண்ணங்களில் இருக்கிறீர்கள். அப்புறம் உங்களுக்கு வடிவ இதயத்தோடு தொடர்பு கொள்ள முடியாது. ஏன்னா உங்களுக்குள்ள வெறுப்புகள் இருக்குது, பயங்கள் இருக்குது, எனர்ஜிகள் இருக்குது. இதயம் அன்பான இடம். அன்பு, தன்னிரக்கம், தன்னை இரக்கமாக பார்ப்பது, மற்றவர்களை இரக்கமாக பார்ப்பது இரக்கம், மற்றது நன்றி. இதை விட நல்ல மற்ற உணர்வுகளும் வரும். ஆனந்தம், சந்தோஷம், இப்படியான உணர்வுகள் எல்லாமே இதயத்தில் இருந்து தான் வருகின்றன. ஓகே, அப்போ இதயத்திலே வெறுப்பு, பயம், சில நேரங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே அன்பு வெறுப்பு என்று சொல்லுவோம். உண்மையான அன்பு அன்கண்டிஷனல், அதுக்கு எந்த விதமான கண்டிஷனும் கிடையாது. ஆனால் நாங்கள் மனுஷர்கள் உருவாக்கும் அன்புகள் முது பொதுவாக கண்டிஷன், அதாவது இவர் இப்படி நடந்தால் தான் நான் அப்படி நடப்பேன் ஒரு பேலன்ஸ்லாம் பொதுவாக வாழுகிறோம். ஆனால் இந்த வெறுப்பு உணர்வு உங்களுக்கு இருந்ததுன்னா அது இதயத்தை மூடிடும். அப்போ உங்களால் சந்தோஷத்தை உணர முடியாது. நீங்கள் ஒரு ஆளை வருத்தாலும் உங்களுக்கு சந்தோஷத்தை நூறு வீதம் அனுபவிக்க முடியாது. ஏன்னா உங்களுடைய இதயம் ஓப்பன் இல்லை. அந்த வெறுப்பு உணர்வு உங்களுடைய இதயத்தை மூடி இருக்கு. அதால தான் முந்திர அந்த காலத்தில் சொல்லுவார்கள், ஒரு விழிப்புணர்வு உணர்ந்த ஒரு ஆள் வாழும்போது அவர் வந்து ஒரு திரட்டையும் ஒன்றையும் எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டார். அதே நேரம் அவர் ஆனந்த உணர்வில் வாழுவார் என்று சொல்வார்கள். ஏன்? நீங்கள் இதயத்தோடு வாழும்போது மற்றவர்களுடைய எனர்ஜிகளை நீங்கள் விட்டு விடுகின்றீர்கள். உங்களுக்கு வெறுப்புக்கு ஆள் இல்லை, உங்களுக்கு எதிரி கிடையாது. நீங்கள் பார்க்க எல்லாரையும் அன்போடு பார்ப்பீர்கள். அதே நேரம் உங்களுக்குள்ளே ஒரு லிமிட்டேஷனும் இருக்கும். உங்களை நீங்கள் பாதுகாத்து உங்களுடைய இதயத்தை நீங்கள் பாதுகாத்து கொள்வீர்கள். இந்த இதய உணர்வு மற்றவர்களால் பாதிக்காத வரையில் இந்த நிலையில்தான் நாங்கள் இதயத்தோடு வாழ்கின்றோம் என்கின்றோம். அந்த நேரத்தில் நீங்கள் ஆனந்தம், சந்தோஷம் என்ற உணர்வுகளை உங்கள் இதயத்தில் நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். இதனைத்தான் நான் சொல்லு, இந்த நாலு உணர்வுகளும் இதயத்தில் முக்கியமானவை. இதை விட மற்றவையும் இருக்கின்றன. அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் சொல்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்களால் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடியும், என்ன நிலையில் நீங்கள் இருந்தாலும்.